ரெண்டாயிரத்தி மூணுல ட்ரைனிங்ல இருக்கும் போதுல இருந்து நம்பி அண்ணன் பேசுனது இன்னை வரைக்கும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு. இன்னை வரைக்கும் இந்த சைட்ல இருந்து என்ன இது வந்தாலும் அவர் அண்ணன் வந்து என்கிட்ட வந்து, அண்ணா படிக்கிற பையன் தம்பி ஏதாவது செய்யுங்க சார்னா சொல்லுவாப்ல, இப்போ வரைக்கும் நான் சொல்றேன் தம்பின்னு சொல்ல சார் தான் சொல்லுவாப்ல, படிக்கிற பையங்கிறதும் ரெண்டு மூணு விஷயங்கள் எந்த யார் வந்தாலும் சரி வந்துட்டு படிக்கிற பையங்க பார்த்து செய்யுங்க, இவங்களை கொஞ்சம் வான் பண்ணி விடுங்க, இப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. இதை தான் நானும் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். உங்க வீட்லயுமே நம்ம பையங்க சில விஷயங்கள் செய்யறாங்க, நீங்க அடுத்தவங்க சொல்லலாம், நீங்களே கூட நேர்ல வாங்க சார் என் பையன் எப்படி இருக்காங்கன்னா நான் அவங்களை கூப்பிட்டு அட்வைஸ் தான் பண்ண போறோம். எடுத்த உடனே பிடிச்ச உடனே ஜெயில போட கொண்டு போடக்கூடியது போலீஸோட லைஃப் கிடையாது. நம்ம வாழ்க்கையை வாழ வைக்கிறதுக்கு திருத்ததுக்கு தான் போலீஸ் இருக்காங்க தவிர எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பிடிச்சு கொண்டு போய் ஜெயில போடுறதுக்கு இது கிடையாது. சூழ்நிலைகள் சில சூழ்நிலைகள் இருக்கு. அதை நான் அதை ஏற்கனவே நான் விவரிச்சு முதல்ல சொன்னதுதான். ஜாதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேற விஷயங்கள் மட்டும்தான் வரலாம். அந்த சமூக ரீதியில போஸ்ட் போடுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தா மட்டும் தான் காப்பாற்ற முடியாது. மற்றபடி நீங்க உங்களுக்கு தனி மனித ஒழுக்கம் நான் ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, அதை வந்து கண்டிப்பா கடைபிடிங்க. நன்றி, thank you.
உங்களுக்கு ஜாலியாக தான் தெரியும். ஆனால் அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் அதை விட்டு விட முடியாது, உங்கள் ஃபியூச்சர்லாம் பாதிச்சிடும். அதனால் நம்முடைய ஆய்வாளர்லாம் வந்து இப்படி பொது ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு காவல்துறையிலிருந்து அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் நேரடியாக அணுகி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவுக்கு தயாராக இருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான காவல் ஆய்வாளர்லாம் நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா பொதுமக்கள்லையும் முன்னீர்பள்ளம் காவல் ஆய்வாளரை பொறுப்பெடுத்த பிறகு கிட்டத்தட்ட அனைத்து கிராமங்களையும் போய் காவல்துறை பொதுமக்கள் விழிப்புணர்வு கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது எல்லாத்தையுமே வந்து ஒரு சகஜமாக பழகிட்டு இருக்காங்க. போலீஸுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு போலீஸ்னா ஒரு பயம் பொதுமக்கள் இருக்கக்கூடாது. சில நேரம் போலீஸ் பக்கத்தில் நெருங்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் நானும் உங்களில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவை உங்களுக்கு ஏற்படுத்தி நீங்கள் பொதுமக்கள் எல்லாருமே வந்து அங்கே நடக்கிற குற்ற சம்பவங்கள் சிறு சிறுதெல்லாம் வந்து நீங்கள் பயப்படாமல் காவல்துறை.